கடவுள் டிவி நேயர்களுக்கு வணக்கம். அடியேன் திருமயிலை கற்பகலட்சுமி சுரேஷ் ஒவ்வொரு நாளும் உங்களோடு தேவார பாடல் பெற்ற தலங்களை தரிசனம் செய்து கொண்டு வருகின்றேன். இப்போ நம்ம எந்த இடத்துல இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நடுநாட்டு தலங்களை ஒவ்வொன்றாக நாம் தரிசனம் செய்து கொண்டு வருகின்றோம். இப்போ நாலாவது நடுநாட்டு தலத்தில் இருக்கின்றோம். இது எந்த தலம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எருக்கத்தம் புலியூர் அப்படின்ற இந்த தலத்திலிருந்து நாம் இறைவனை வழிபாடு செய்ய இருக்கின்றோம். இறைவன் பெயர் என்னன்னு பார்த்தீங்கன்னா குமாரசாமி. அது என்ன குமாரசுவாமின்னு பார்த்தா முருகன் பேர் மாதிரி இருக்குது அப்படின்னு தோணும். இதுக்கு சுவாரஸ்யமான தல புராணம் உண்டு. அம்பிகை பெயர் பார்த்தீங்கன்னா வீராமுலையம்மை அப்படின்றது தான் அம்பிகையினுடைய பெயர். இந்த இடத்துல ரொம்பவே பெருமை வாய்ந்த தலம். இதை தேவர்கள் முனிவர்கள் எல்லாரும் கேட்டுட்டு இப்படிப்பட்ட ஒரு புண்ணிய தலத்தில் தானே நாங்கள் எல்லாருமே வாழணும்னு ஆசைப்படுறோம்னு சொல்லிட்டு தேவர்களும் முனிவர்களும் இந்த தலத்தில் பறவைகளாகவும் மரங்களாகவும் மாறி இங்கே இருந்தால் எங்களுக்கு ரொம்ப நிம்மதின்னு வாழறாங்க. ஒரு சமயம் வேடன்லாம் வராங்க, வந்து மரத்தை வெட்டுறாங்க, பறவைகளை கொல்ல பார்க்குறாங்க. இதெல்லாம் இருக்கும்போது உடனே சுவாமி பிரசன்னமாகி இங்கே யாரெல்லாம் மரங்களாகவும் பறவைகளாகவும் இருக்கீங்களோ நீங்கள் எல்லாமே வெள்ளருக்கு செடியாக மாறிடுங்க, எதுக்குமே பயன்படாதுன்னு உங்களை எடுக்க மாட்டாங்க, அதனால் நீங்கள் இங்கேயே இருந்து நிம்மதியாக இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இறைவன் ஆணை சொல்ல எல்லாருமே வெள்ளருக்கு பூவாக அந்த செடிகளாக மாறிவிடுகிறார்கள் அப்படின்றது தான் வரலாறு. இந்த ஆலயம் பார்த்தீங்கன்னா அவ்வளவு புண்ணிய க்ஷேத்திரம் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த ஊருக்கு இன்னொரு பேர் உண்டு, அது என்னன்னு பார்த்தீங்கன்னா ராஜேந்திரப்பட்டினம். ராஜராஜ சோழன் தனக்கு குழந்தை பாக்கியம் வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த தலத்திற்கு வந்து இறைவன் வழியே இறைவனை வழிபட்டதாகவும், இங்கே இருக்கக்கூடிய குமாரசுவாமி என்ற இறைவன் அருளால் அவருக்கு குழந்தை பிறந்ததால் இந்த ஊருக்கு ராஜேந்திர சோழன் பிறந்தார் இல்லையா, அதனால ராஜேந்திர பட்டினம் அப்படின்ற ஒரு பேரும் வைக்கிறாங்க. இங்கே யாரெல்லாம் வந்திருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா தேவார முதலிகள் மூவராலும் போற்றப்பட்ட அற்புத தலம். இந்த தலமும் பார்த்தீங்கன்னா நடுநாடு சிதம்பரத்துலேருந்தும் வரலாம், திரு அண்ணாமலையிலிருந்தும் வரலாம். அப்படி இருக்கக்கூடிய ஒரு அழகான தலம். ஜெயங்கொண்டான் வழியாக வந்தோன்னா இந்த தலத்திற்கு வந்து நாம் இறைவனை வழிபாடு செய்வது எளிது. சரி, இப்போ முருகனுடைய வரலாற்றிற்கு வரலாம். ஒரு சமயம் அம்பிகை என்ன பண்ணுறா, சுவாமி வேத ஆகமங்களுடைய பொருளெல்லாம் ஆழமாக அழகாக சொல்லிட்டு இருக்கார். அம்பாளுக்கு அதை கவனிக்கவே முடியல.
ஏதோ அதில் சுவாரஸ்யம் இல்லையோ, இல்லை ஏதோ ஒரு பக்தையினுடைய அழுக்குரல் கேட்டதோ நமக்கு தெரியாது. அம்பாள் அப்படியே வேற இடத்துல வேடிக்கை பார்க்குறான். இதனால கோபம் வந்துடுது. இதே மாதிரி சிவபெருமானுக்கு கோபம் வந்து இறைவியை மயிலாக போ அப்படின்னு சபித்தார். அதுதான் பார்த்தீங்கன்னா திருமயிலை கபாலீச்சரம். அங்கே மயிலாக பூஜித்த அம்பிகை மறுபடியும் மனமுடிப்பார். இந்த இடத்துலையும் அம்பிகை அப்படியே வேடிக்கை பார்க்கும் பொழுது சுவாமி வந்து கோவம் வந்து நீ போய் பூலோகத்தில் பிறந்துரு, பரதவர் குலத்து பெண்ணாக நீ பிறக்க வேண்டும் அப்படின்னு அனுப்பிட்டார். சில சமயம் வீடுகளில் கணவன் மனைவிக்கு தகராறு வரும் பொழுதோ, இல்லை கணவன் வந்து கொஞ்சம் மனைவியை பார்த்து இழுக்கு சொல் சொல்லும் பொழுதோ, இல்லை கோவமாக சொல்லும் பொழுதோ குழந்தைங்க வந்து அம்மாவுக்கு வந்து எப்போவுமே கூட வந்து நிற்பாங்க. அதே மாதிரி இந்த காட்சியை கண்ட குழந்தை குமாரசாமி முருகப்பெருமானுக்கு ரொம்ப வருத்தமாயிடுச்சு. அப்பா அம்மா வந்து நீங்கள் சொன்ன வேத ஆகமங்க பொருளை எல்லாம் கவனிக்கலை, எங்கேயோ பார்த்தாங்கன்னு எப்படிப்பா நீங்கள் பரதவர் குலத்தில் போய் அம்மா பிறக்க சொல்வீங்க, அவள் போய் இப்போ பிறந்துட்டா பாருங்க, இது ரொம்ப தப்புப்பா அப்படின்னு அப்பாவையே கோமா பண்ணி அவர் வைத்திருந்த வேத ஆகம புத்தகங்கள் எல்லாம் கடல்ல வீசி எறிஞ்சதாகும். அதனால குமாரசுவாமி இறைவனை இழுக்காக பேசப்பட்டதால் மதுரை கிட்ட இருக்கிற ஒரு வணிகர் குலத்துல இந்த குழந்தை முருகப்பெருமான் அவதாரம், பொதுவாக அவதாரம் எடுப்பதில்லை, அந்த அம்சமாக சிவ குடும்பத்தில் யாரும் எந்த தாயின் கர்ப்பத்திலும் அவதரிக்க மாட்டார்கள். அதனால முருக அம்சம் பொருந்திய ஒரு குழந்தையாக அவர் வந்து ஊமை குழந்தையாக பிறக்கின்றார். பேச முடியாத குழந்தை, பேசாத குமரகுருபரருக்கு பேச்சு கொடுத்தது தான் திருச்செந்தூர் முருகன். ஆனால் பேசாத குழந்தையாக முருகப்பெருமான் அவதரிக்க ஊர் ஊராக சென்று இறைவனிடம் மன்றாடும் பொழுது இந்த தலத்திற்கு வந்தவுடனே பேச்சு வருகிறது. அந்த குழந்தை முருகன் பூஜித்ததால் இந்த இறைவன், இந்த பதியின் இறைவனுடைய நாமம் குமாரசுவாமின்னு வருது. இப்ப இந்த ஊருக்கு எதனால இறைவன் குமாரசாமி அப்படின்ற நாமத்தோடு அருள் பாலிக்கின்றார் அப்படின்ற உண்மை நமக்கு புரியும். அதனால பேச்சு ஆற்றல் யாருக்கெல்லாம் வேணுமோ அந்த பேச்சு ஆற்றல் இல்லாதவர்கள், பேச்சில் குறைபாடு உள்ளவர்கள், இல்லை நல்லா பேசுவோம் ஆனால் அந்த பேச்சுத்துறையில் இன்னும் முன்னேற்றம் தேவை அப்படின்னு சொல்கிறவங்க எல்லாருமே வந்து வழிபாடு செய்யக்கூடிய அற்புதமாக புலியூர்னு அஞ்சு க்ஷேத்திரம் உண்டு. பெரும்பற்ற புலியூர், அது மாதிரி ஒரு அஞ்சு புலியூர் க்ஷேத்திரத்தில் இது பஞ்ச புலியூர் க்ஷேத்திரத்தில் ஒரு க்ஷேத்திரமாக போற்றப்படும் கொண்டாடப்படும் தலம். அதனால கண்டிப்பா இந்த தலத்திற்கு வாருங்கள். குமாரசுவாமி என்று முருகப்பெருமான் பூஜை செய்து இறைவன் அந்த நாமத்தை கொண்டு அருள் பாலிக்கின்றார். புகழ்பெற்ற ராஜேந்திர சோழனை கொடுத்த இறைவன் என்றால் எப்பேற்பட்ட வரப்பிரசாதியாக இருப்பார். வாருங்கள், சிவன் அருளை பெறுங்கள். நன்றி, வணக்கம்.
Thanks for வாட்சிங் கடவுள் டிவி. இது போன்ற ஆன்மீக வீடியோக்களை தொடர்ந்து பார்க்க கடவுள் டிவி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நோட்டிபிகேஷன்களுக்கு பெல் ஐக்கான பிரஸ் பண்ணுங்க. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.